வணக்கம் இன்று ஞாயிற்றுக்கிழமை மாரியம்மனைப்பாடி அன்னையினர்களை பெறுவோம் செல்லாத்தா செல்ல மாரியாத்தா எங்கள் சிந்தையில் வந்து அறைவி நாடி நில்லாத்தா பொன்னாத்தா உன்னை காணாட்டா இந்த கண்களிலிருந்து என்ன பொண்ணியோ சொல்லாத்தா உந்த பெருமையை இந்த உலகத்தில் எடுத்து பாடாட்டா இந்த ஜென்மம் எடுத்து என்ன பையன் என்று சொல்லடி நீத்தா செல்லாத்தா செல்ல மாறியாத்தா எங்கள் சிந்தையில் வந்து அறைவினாடி நில்லாத்தா பொன்னாத்தா உன்னை காணாட்டா இந்த கண்கள் என்ன புண்ணியம் சொல்லடி ஆத்தா முந்தன் பெருமையை இந்த உலகத்தில் எடுத்து பாடாட்டா இந்த ஜென்மம் எடுத்து என்ன பையன் என்று சொல்லடி நீத்தா தென்னை மரத்தோப்பினிலே தேங்காய பறிச்சிக்கிட்டு தென்னை மரத்தோப்பினிலே தேங்காய பறிச்சிக்கிட்டு தேடி வந்தோ முந்தனையே சின்னத்தா தேடி வந்தோ முந்தனையே சின்னத்தா நீ இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க குறை கேட்டு புட்டு நீ இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க குறை கேட்டுப்புட்டு வளமான வாழ்வு கொடு மாறியாத்தா நல்ல வழிதனையே விடு மாறியத்தா செல்லாத்தா செல்ல மாறியாத்தா எங்கள் சிந்தையில் வந்து அறைவினாடி நில்லாத்தா பொன்னாத்தா உன்னை காணாட்டா இந்த கண்களிருந்து என்ன புண்ணியம் சொல்லடி நீ ஆத்தா உந்தன் பெருமையை இந்த உலகத்தில் எடுத்து பாடாட்டா இந்த ஜென்மம் எடுத்து என்ன பையன் என்று சொல்லடி ஆத்தா சொல்லடி ஆத்தா நன்றி வணக்கம்